ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. என்னன்னா ஒரு ஆன்மீக குறிப்பு தான். என்னன்னா இப்ப எல்லாருமே வந்து வீட்டுல விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. என்ன புதுசா எல்லாரும் செய்யறதானு சொல்றீங்களா? அப்படி இல்லைங்க. இப்ப நிறைய வீட்டுல விளக்கு எரியறது இல்லை தெரியுங்களா? எல்லாரும் வேலை வேலைன்ட்டு டைம் இல்லை அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்காங்க. இந்த பதிவு வந்து பார்த்துட்டு கண்டிப்பா எல்லாம் செய்வாங்க நினைக்கிறேங்க. வீட்டுல விளக்கேற்றி வணங்குறது வந்து பரம்பரை பரம்பரையா நடந்துட்டு இருக்குங்க. வீட்டுல விளக்கேத்துறது வந்து புனிதமாகவும் மங்களகரமாகவும் கருதப்படுதுங்க. வீட்டுல விளக்கேற்றி கடவுளை நீங்க வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனதுல உள்ள அழுக்கெல்லாம் நீங்க அமைதியுடனும் பக்தியுடனும் நீங்க கடவுளை நினைச்சிட்டு வழிபடுவீங்க இல்லையா? இது வந்து இப்ப எல்லாருக்கும் புரியறதில்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை தான் இப்ப ரொம்ப முக்கியமா ஓடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்குமே நின்று சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். என்னவோ ரொம்ப இது பண்ணிட்டு இந்த இருக்காங்க. அதெல்லாம் வந்து இல்லாம தினமும் வீட்டுல விளக்கேத்துங்க. அப்பதான் வந்து வீடு சுபிட்சமா மங்களகரமா இருக்குங்க. சரிங்களா? வீட்டுல தினமும் எத்தனை விளக்கு ஏத்துறது, எப்படி ஏத்துறது, இதெல்லாமே ஒரு குழப்பம்தான். சரிங்களா? வீட்டுல வந்து தினமுமே நம்ம குத்து விளக்கு யாருமே ஏத்துறது இல்லை. எல்லாருமே வந்து காமாட்சி விளக்கு ஏத்துறது வழக்கம். சரிங்களா? அது வந்து ஒத்தப்படையில ஏத்தக்கூடாது, துணை விளக்கோட தாங்க ஏத்தணும். துணை விளக்கு வந்து உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்காச்சும் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டு விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. காமாட்சி விளக்கை வந்து நீங்க எப்பயும் போல ஏத்துனாலும் அந்த மண் விளக்கை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு தினமும் ஏத்துங்க. அப்ப பாருங்க, வீட்டுல வந்து உங்களுக்கு எவ்வளவு மன மகிழ்வும், வீட்டுல உங்களுக்கு என்ன நெகட்டிவ் நடந்தா கூட அது பாசிட்டிவா மாறிடும். வீட்டுல வந்து எல்லாருக்குமே நல்லதே நடக்குங்க. எல்லாருமே வந்து கஷ்ட நஷ்டம் அனுபவிக்கிறது உண்டுதான். ஆனா அதை தாங்கிக்கிற சக்தியும் வழி நடத்துற சக்தியும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவுல வந்து காமாட்சி விளக்கோட துணை விளக்கு வந்து உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஏற்றுங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்து முக்கியமான பதிவு. சரிங்களா? வீட்டுல விளக்கேற்றுவதா இருந்தா பெண்கள் ஏற்றுவது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சரிங்களா? ஒருவேளை திருமணமான பெண்ணா இருந்தாங்கன்னா எல்லாம் வளையல் போட்டிருக்கணும், அப்புறம் வந்து பொட்டு வச்சிருக்கணும். பொட்டுலாம் இல்லாம கண்டிப்பா நீங்க வந்து தீபம் ஏற்றக்கூடாதுங்க. தீபம் ஏற்றும் போது என்ன பண்ணுங்க, கணபதி, அப்புறம் வந்து குரு, லட்சுமி, சரஸ்வதி, நவகிரகங்கள், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் நினைச்சிட்டு பிரார்த்தித்துக்கோங்களேன். அப்ப வந்து உங்களுக்கு கூடுதல் பலனை தான் அது கண்டிப்பா தருங்க. அதே போல விளக்கு ஏத்தியாச்சு. சரிங்களா? அது அமைய போகுது, அது எரிய வரைக்கும் எரியணும். அமைய போற டைம்ல நீங்க வாயால ஊதி அமைக்க கூடாது. எல்லாருக்குமே தெரியுதா, மலர் கொண்டு அமைக்கணுங்க. சரிங்களா? கடலை எண்ணெய் கொண்டு கண்டிப்பா விளக்கு ஏத்தாதீங்க. அது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து வீட்டுல கடன் வந்து பிரச்சனை வரும். அதனால கண்டிப்பா கடல் எண்ணெய் வச்சுட்டு ஏத்தாதீங்க. நான் வந்து எளிய முறையில தாங்க சொல்லிட்டு இருக்கேன். இதை ஏத்தாதீங்க, அதை ஏத்தாதீங்க, இதை கொண்டு ஏத்துங்க அப்படின்லாம் சொல்லல, சரிங்களா? வீட்டுல ஒளி வடிவமான இறைவனை வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது வந்து எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யுங்க, சரிங்களா? எல்லா வேதத்திலையும் வந்து விளக்கேற்றுவது மிக சிறந்த பலன் தரும்னு சொல்லப்படுது, சரிங்களா? அதனாலதான் கோயில்ல கூட தீபம் ஏற்றுவதை தான் மிக சிறந்த பணியாக கொண்டிருந்தாங்க, சரிங்களா? எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவதுதான் உயர்வான பலனை தருங்க, தெரியுங்களா? வீட்டுல வந்து எப்பயுமே எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக வச்சுக்கிறதுக்கு நீங்க வந்து தினமும் வந்து வீட்டுல காலை மாலை இரு வேளையும் விளக்குகளை ஏற்ற வேணுங்க. விளக்குகளை ஏற்றும் போது குடும்ப வறுமையெல்லாம் நீங்கும், வீட்டில் இருக்க திருஷ்டிகள் விலகும், வீட்டில் இருக்க எதிர்மறையான சிந்தனைகள் வந்து விலகி ஓடும், நேர்மறையான சிந்தனைகள் எழும். திரு விளக்குல வந்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி 3 பேருமே இருக்காங்க. 3 பேரும் அப்புறம் வந்து விளக்குனுடைய அடிபாகத்துல வந்து பிரம்மாவும் தண்டு பாகத்துல மகாவிஷ்ணுவும் இருக்காங்க. எண்ணெய் எல்லாம் ஊத்துற இடத்துல சிவபெருமான் இருக்காங்கன்றது ஐதீகம். இல்லைன்னா என்னன்னா நம்ம எல்லாரையும் குளிர்விக்கிறோம் இல்லையா? நாம வந்து வணங்குறது திருவிளக்கேற்றி வணங்குவோம். நம்ம பண்டிகையில தினமும் வீட்டுல விளக்கு ஏத்து ஏத்த தீபம் வந்து எப்பயுமே கீழ் நோக்கி போகாது, சரிங்களா? தீப ஒளி எப்பொழுதும் மேல் நோக்கி போகிற போல உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்பொழுதும் உயர்ந்து கொண்டே விறுவிறு என்று உயர்ந்து கொண்டே போகுங்க. இதை வந்து கண்டிப்பா எல்லாரும் செய்யணும். இன்றைய காலகட்டத்தில் வந்து நீங்க செய்ய செய்ய குழந்தைகள் பயன் பெறுவாங்க, சரிங்களா? குழந்தைகளும் செஞ்சுட்டே வருவாங்க. அந்த வீடு வந்து சுபிக்ஷமா இருக்கும், பரம்பரை பரம்பரையா நன்றாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த தீய சக்தியும் அண்டாது, சரிங்களா? எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் வந்து சில வீட்டுல வந்து ஆண்களும் விளக்கேற்றுவது உண்டுங்க. இருந்தாலும் பெண் பிள்ளைகளையும் பெண்களும் விளக்கேற்றுவது மிக மிக சிறப்புங்க.